சொல்லாமல் எந்த விஷயத்தை வந்து உள்ளுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருந்தாலும் அது வந்து இதய அடைப்பை கொண்டு வருவதற்கு. இந்த வலது புறத்தில் இருக்கக்கூடிய பகுதிக்கும் அந்த இடது புறத்தில் உள்ள அந்த பகுதிக்கும் அதில் வந்து வீக்கம் வந்துட்டு அந்த இதயம் சார்ந்த பிரச்சனை வந்துட்டு எப்போதுமே வரக்கூடாது அப்படின்னாக்கும் அந்த சாறை வந்து நாம் எடுத்து அதை ஒரு வேளை வந்து ஜூஸாக வந்து வெந்நீரில் கலந்து குடிச்சிக்கிட்டு வரலாம்.
யோகம் பிளாகர்ஸ் பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் குட்டத்துப்பட்டி ஸ்ரீ போகர் மூலிகை வைத்தியசாலை ஆண்டனி சாரோட இருக்கோம். அவர்கிட்ட நம்ம இதயம் சார்ந்த பிரச்சனைகளை பற்றி கேட்க போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இப்போ நிறைய பேருக்கு heart attack னா தெரியும் சார். heart attack மட்டும்தான் இதயம் சார்ந்த பிரச்சனைன்னு சொல்கிறாங்க சார். அதையும் தாண்டி இதயம் சார்ந்த என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது சார்?
இதயம் வந்து ராஜ உறுப்புகள் 5ல் வந்து மிக முக்கியமான உறுப்பாக இதுவும் இருக்குது. இந்த இதயம் சிறப்பாக செயல்படணும் அப்படின்னாக்கும் அதுக்கு முதல்ல வந்துட்டு மூச்சு பயிற்சி சிறப்பாக இருக்கணும்.
ம் ம்
ஆக்சிஜன் தான் வந்துட்டு அனைத்து உறுப்புகளுக்குமே வந்துட்டு மிக முக்கியமான ஒன்றாக இருக்குது. அப்போ அந்த ஆக்சிஜன் வந்துட்டு சிறப்பாக நம்ம நுரையீரலில் இருந்தால் தான் அடுத்தடுத்த உறுப்புகளுக்கு வந்து அது சக்தியை கொடுத்து பலப்பட வந்து வசதியாக இருக்கும். இப்போ இதயத்தில் வந்து வழக்கமாகவே அடைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி தான் வந்து எல்லோருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதையும் தாண்டி அதில் வந்து இதயத்தில் வந்து பலகீனம் இருக்குது, இதயத்தில் வந்து படபடப்பு உண்டாகும், இதயம் வந்துட்டு இதய சுவர்கள் வந்து வீங்க ஆரம்பிக்கும்.
எஸ் எஸ் ம் ம்
அதே போல் இதயத்தில் வந்துட்டு கொழுப்புகள் படிஞ்சிருக்கும்.
ம்
அதே போல் இதயத்தில் வந்துட்டு ஓட்டைகள் விழும்.
ஓகே.
இந்த மாதிரி வந்து இதயம் சார்ந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது.
இப்போ இந்த இதயம் பலவீனமாக இருக்குன்னு நம்ம எப்படி சார் தெரிஞ்சுக்க முடியும்? ஏதாவது அறிகுறிகள்?
இதயம் பலகீனமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் அவங்க வந்து ஒரு புத்துணர்ச்சி இல்லாத நபராக இருப்பாங்க.
ம்
எப்போவுமே ஒரு விதமான சோர்வான தன்மை வந்து அவங்களுக்குள்ளே வந்து இருக்கும்.
ம்
எதையும் வந்து துணிச்சலோடு செய்கிறேன், நான் முன்னாடி வர்றேன் அப்படிலாம் வந்து சொல்ல மாட்டாங்க.
ஓகே ஓகே ம்
இல்லை எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, நீங்கள் அதை பண்ணுங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஒரு பாசிட்டிவாக இல்லாமல் நெகட்டிவ்
ம்
சிந்தனையில் இருப்பாங்க.
ஓகே ஓகே. இப்போ இந்த இதயம் வீக்கம் இருக்குன்னு சொல்கிறேன்ல சார், அது வந்து நம்ம எப்படி தெரிஞ்சுக்க முடியும் சார்? இதயம் நம்ம இதயம் வீக்கமாக இருக்கு அப்படின்னு?
இதயம் வீக்கமாக இருக்குன்னாக்கா அந்த பகுதியே வந்து உங்களுக்கு வெளிப்புறத்தில் பார்த்தாக்கும் லேசான ஒரு வெளிப்புறதே வீக்கமாக இருக்கும்.
ம். Okay okay okay.
இதயத்துக்கு உள்ளே வந்து அந்த பகுதி வந்துட்டு வீங்கும் போது அந்த வெளியில தானே காட்டும், உங்களுக்கு அது உள்ளுக்கே இருக்காது.
ம். Yes yes yes. ம்.
இந்த வீக்கம் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு இடத்துல வந்து இப்போ கட்டி கிளம்புது, நமக்கு இப்போ சூடாகுது உடம்பு, சூட்டு கட்டி வருது, அப்போ உள்ளுக்குள்ளேயே அது இருக்காது.
ம். ஓகே ஓகே. ம்.
இப்போ அது எக்ஸ்டர்னல் நம்ம பார்க்க முடியும்.
ம்.
அதே போல் வந்துட்டு இதயத்தில் வீக்கம் உள்ள நபர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கும் இந்த வலது புறத்தில் இருக்கக்கூடிய அந்த பகுதிக்கும் அந்த இடது புறத்தில் உள்ள அந்த பகுதிக்கும் நாம் வந்து கண்ணில் பார்த்தோம் அப்படின்னாலே அதில் வந்து வீக்கம் வந்துட்டு அதாவது உயர்வு மேடாக வந்து இருக்கிறத வந்து நம்ம பார்க்கலாம்.
ம். சரி. ம். Okay okay.
ஒரு பகுதி வந்து பள்ளமாகும், இன்னொரு பகுதி வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு வந்துட்டு மேடாக இருக்கிறது நம்ம வந்து பார்க்க முடியும்.
ஓகே.
அந்த இடத்துல தொடும்போது அவங்களுக்கு வந்து வலி வலிக்கும்.
ம்.
அப்போ அந்த வலி இருக்கும்போது ஒரு சிலருக்கு வந்து அதனுடைய வீக்கம் கம்மியாக இருந்துச்சுன்னா கம்மியாக வலி இருக்கும், வீக்கம் அதிகமாக இருந்துச்சுனாக்க வலி வந்து அதிகமாக இருக்கும்.
ம். Okay okay.
அப்போ அதை வச்சு நம்ம வந்துட்டு அதில் வந்து வீக்கம் இருக்குது அப்படிங்கிறத வெளிப்புறத்துலேயே நாம் வந்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்க இதயத்தில் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளவு பிரச்சனைகள் வருவதற்கு நமக்கு முதன்மையாக இருக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உணவு பழக்கம் தான் வந்து.
ம்.
இப்போ வந்து நம்ம வந்து ஜங்க் ஃபுட்டு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம், கண்ட உணவுகளெல்லாம் வந்துட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அதில் வந்து பாரம்பரிய முறையிலான உணவுகள் இல்லாமல் மாறுபட்ட உணவுகளை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அதில் சேர்க்கக்கூடிய சேர்மானங்கள் எல்லாமே வந்து வித்தியாசமாக இருக்குது. அதில் எல்லாமே வந்து ரசாயனம் கலக்கப்பட்ட உணவுகளாக இருக்குது. நம்முடைய இரத்த குழாய்களில் அடைப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றா இருக்குது.
ஓகே.
அப்புறம் ஏற்கனவே பார்த்த அந்த மற்ற பிரச்சனைகளையும் உண்டாக்கக்கூடிய ஒரு காரணிகளாக உணவுகள் இருக்குது. இப்போ அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா மனிதர்களுக்கு வந்து மன அழுத்தம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
ம். ஓகே.
சிலர் வந்துட்டு குடும்பத்தில் வந்து தனக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறத வந்து வெளிப்படையாக வந்து சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னாக்கும் அதை வந்துட்டு இறுக்கமாகவே வச்சுட்டு அப்படி உள்ளுக்குள்ளேயே வச்சுட்டு வந்துட்டு வெளியில் சொல்லாமல் இருக்கிறனாலையும் இதயம் வந்து பலவீனம் அடையுது, இதயத்தில் அழுத்தம் ஏற்படுது.
ம்.
சொல்லாமல் எந்த விஷயத்தை வந்து உள்ளுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருந்தாலும் அது வந்து இதய அடைப்பை கொண்டு வருவதற்கு ஒரு முக்கியமான ஒரு காரணியாக இருக்குது.
ஓகே.
அதனால் வந்துட்டு திறந்த மனதுன்னு சொல்கிறாங்க. எதையும் வெளிப்படைத்தன்மையோடு இருக்கணும். உள்ளுக்குள்ளே இந்த உலகத்தில் வந்து ரகசியம் அப்படின்னு வச்சுக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை.
ம்.
ஏன்னாக்கும் அந்த குறிப்பிட்ட நபரை பொறுத்த வரைக்கும் தான் அது ரகசியமே தவிர உலகத்துக்கு அது சாதாரண. ஏன்னா ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் பல விஷயங்கள் இருக்குது. அதில் இதுவும் ஒரு விஷயந்தான். ஏதோ வந்து இந்த நபருக்கு மட்டும்தான் அது புதுசு அப்படின்னு நினச்சிக்கிட்டு உள்ளுக்க வச்சிருக்க வேண்டிய எந்த ஒரு தேவையுமே கிடையாது. 5 லட்ச ரூபா பணம் வச்சுக்கணும், 5 லட்ச ரூபா பணம் வச்சிருக்கேன்னு சொல்லிட்டா முடிஞ்சிச்சு.
ம்.
இல்லை என்கிட்ட 10 காசு கூட இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க சிலர்.
ம்.
பணம் வச்சுருப்பாங்க, ஆனால் 10 காசு கூட இல்லைன்னு சொல்லிடுவாங்க.
ம். Yes yes.
அப்போ அதுவே வந்துட்டு இப்போ நிறைய பேர் நீங்கள் பார்ப்பீங்க, அது உங்களுக்கே தெரியும், என்னுடைய சொத்து மதிப்பு இவ்வளோதான் சொல்லுவாங்க.
ம்.
அது இப்போது உங்கள் நிறைய பேர் வந்து சொல்லிக்கிட்டு இருப்பாங்க.
சரி சார்.
அப்போ தன்னுடைய சொத்து மதிப்பு கூட இவ்வளவு தான் அப்படிங்கிறத கூட துணிச்சலோடு சொல்லாமல் அதுவே வந்து மறைச்சி சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ம். ஓகே.
இந்த மாதிரி வந்து நிறையா வந்து உண்மைக்கு புறம்பாக அதிகமாக பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கும் வந்து இந்த இதயம் சார்ந்த பிரச்சனை வந்து அதிகமாக வந்துக்கிட்டு இருக்கு. அதனால் வந்துட்டு வெளிப்படைத்தன்மையோட வாழ்க்கையை வாழ ஆரம்பித்தோம்னாக்கும் இதயம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு வந்துட்டு ஒரு பெரிய தீர்வாக இருக்கும். அதோடு வந்துட்டு உணவு முறையில் வந்துட்டு பாரம்பரியத்துக்கு வந்து மாறிடணும். அது வந்து சாப்பிடக்கூடிய சாப்பாடாக இருக்கட்டும், சேர்க்கக்கூடிய எண்ணெய்களாக இருக்கட்டும், அதன் பிறகு வந்துட்டு பயன்படுத்தக்கூடிய எதுவாக இருக்கட்டும், எல்லாத்தையும் வந்து கலப்படம் இல்லாத ஒன்றாக வந்து நாம் வந்து சாப்பிட ஆரம்பித்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் இதயம் சார்ந்த பிரச்சனைகள் வந்து எப்போதுமே வராது.
எஸ். ம்.
இந்த இதயம் சார்ந்த பிரச்சனை வந்துட்டு எப்போதுமே வரக்கூடாது அப்படின்னாக்கும் நாம் வந்து தொடர்ந்து வந்துட்டு
ஓகே. ம். ஓகே.
இஞ்சியை வந்து சாறு எடுத்து அதை வந்து தொடர்ந்து வந்து வெந்நீரில் கலந்து ஒரு 30 மில்லி அளவுக்கு வந்துட்டு இஞ்சி சாறை வந்து வெந்நீரில் கலந்து வந்து ஒரு வேளை வந்து சாப்பிட்டு வரலாம்.
ம்.
அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா எலுமிச்சம்பழம் இருக்குது, அந்த சாறை வந்து நாம் எடுத்து அதை ஒரு வேளை வந்து ஜூஸாக வந்து வெந்நீரில் கலந்து குடிச்சிக்கிட்டு வரலாம்.
ம். Yes yes. ம்.
வெந்நீரவே நாம் குடித்தோம்னாக்கும் இதயத்தில் வந்து அடைப்பு வராது. இப்போ யாருக்கெல்லாம் இதயம் சார்ந்த பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்கோ அவங்க வந்து வெந்நீரை குடிச்சுக்கிட்டு வந்தாலே வந்துட்டு இதயத்தில் ஏற்படக்கூடிய அடைப்பு ஏற்படாமல் போயிடும்.
ம்.
அதை தாண்டி வந்துட்டு வந்திருக்கு அப்படின்னாக்கும் கட்டாயமாக வந்து அவங்க வந்து அதற்காக வந்து மருத்துவம் எடுக்க வேண்டியிருக்கும்.
Okay sir.
அந்த மருத்துவம் வந்துட்டு இயற்கை மருத்துவர்கள் எங்கெல்லாம் இருக்கிறாங்களோ அந்த நபர்கள்
ம். Okay sir.
இடத்துல போய் அதை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு மருத்துவத்தை வந்து எடுத்துக்கும்போது ஓரிரு மாதங்களில் வந்து முழுமையாக வந்து குணமடைஞ்சிருவாங்க.
Okay
அந்தந்த நபர்களும் வந்துட்டு அவங்களுக்கு வந்து எப்படிப்பட்ட உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்ற ஒரு உணவு முறை பழக்கத்தையும் வந்துட்டு உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பதோடு நலமான வாழ்விற்கு ஒரு வழிகாட்டியாக இருப்பார்கள்.
ஓகே சார். இப்போ இந்த இதயம் சார்ந்த பிரச்சனைக்கு நம்ம போகர் மூலிகை வைத்தியசாலையில் என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் தந்துட்டு இருக்கீங்க சார்?
இந்த இதயம் சார்ந்த பிரச்சனைக்கு நம்முடைய மையத்தில் வந்துட்டு 3 நாள் முதல் 5 நாட்கள் வரை அவர்களுக்கு வந்து வெளிப்புற மருத்துவத்தை அளிக்கிறோம். அதே போல் வந்துட்டு
ம்.
உள் மருந்தாக அதிகபட்சமாக 2 மாதங்களுக்கு தர்றோம். இதில் பெரும்பாலான நபர்களுக்கு 90% நபர்களுக்கு வந்து 1 மாத மருந்தே வந்து போதுமானதாக இருக்குது. அதையும் தாண்டி பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் அவர்களுக்கு மட்டும் 2 மாதம் வந்துட்டு மருந்துகள் தேவைப்படும்.
ம்.
அதோடு அவங்க வந்து அசைவத்தை வந்து தவிர்க்க வேண்டும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதெல்லாம் வந்து கொழுப்பு நிறைந்த உணவுகளாக இருக்கோ அந்த உணவுகளை வந்து நாம்
ம்.
குறிப்பிட்ட ஒரு 6 மாதங்களுக்காவது வந்து எடுக்கக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ இதையெல்லாம் வந்து அவங்க செய்துக்கிட்டு வரும்போது மன இறுக்கத்திலிருந்து வெளியே வரும்போது மிக விரைவிலேயே அவங்க வந்து குணமாயிருவாங்க.
ம்
குறிப்பாக அங்கே வந்து வெளிப்புற மருத்துவத்தை எடுத்துக்கும் போதே இப்போ எனக்கு வந்துட்டு அந்த வலிச்சது வலி இல்லை, அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த பதட்டம் இல்லை, அந்த மாதிரிலாம் நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க.
ம் ஓகே
நாமளும் இந்த ஒரு இப்போ அதற்கான ஒரு சான்றை கூட நம்ம கொடுக்கலாம்.
ஓகே, கண்டிப்பாக
அதை வந்து மக்களுக்கு வந்து அது ஒரு ஏற்புடையதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. Super sir. இதயம் சார்ந்த பிரச்சனைகள் எப்படி வருது, அது வந்துட்டு என்னென்ன மாதிரியான உணவு முறைகள் நம்ம எடுத்துக்கணும் ரொம்ப அருமையாக சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.
எனவே சார் சொன்னதெல்லாம் கேட்டிருப்பீங்க. இதயம் சார்ந்த பிரச்சனைகள் என்னென்ன இருக்குன்னு சார் சொல்லியிருப்பாரு. அதுக்கு என்னென்ன மாதிரியான உணவு முறைகள் மற்றும் அது வந்துட்டா நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது, அதுக்கான டிப்ஸ் எல்லாமே சார் சொல்லியிருந்தாரு. இதயம் சார்ந்த பிரச்சனைகள் இருந்தது சார் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, அதை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம போகர் மூலிகை வைத்தியசாலையில் ஸ்டாஃப் வாண்டட்ஸ் இருக்குது. அது யாருக்கோ இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, அதை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் உங்களோட குவாலிஃபிகேஷன்லாம் சொல்லி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.